ஹாய்மா, ஹரிக்குட்டி ஸ்கூல்லேருந்து வந்தாச்சுங்க. இன்றைக்கி ஆடி செவ்வாய்க்கிழமைலாங்க அம்மா வீட்டு பக்கத்தில் கோயில் உண்டுல, அங்கே தான் இன்றைக்கி ஆடி செவ்வாய் விசேஷத்துக்கு போயிருந்தோம். அங்கே படப்பு சோறுலாம் கொடுத்தாங்க. நானும் அபிக்குட்டியும் அங்கே வச்சு சாப்பிட்டு வந்துட்டோம். ஹரிக்குட்டிக்குள்ளே பங்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அவனுக்கு வச்சு கொடுத்தாச்சு. அதில் வீட்டிலேருந்து அப்பளம் பொரித்து வச்சுருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு வந்தேன். கோயிலில் நார்த்தங்காய் பச்சடி தந்திருந்தாங்க. அது கொட்டிடக்கூடாதே, நான் என்ன பண்ணேன், நல்லா ரப்பர் பேண்ட் டைட்டாக போட்டாச்சு. அது போடும்போது டைட்டாக போட்டுருவோம், அதை கழட்டும் போது அந்த பொறுமை நம்மளுக்கு இருக்காதுல்ல. சரின்னு கஷ்டப்பட்டு அதை எடுத்து வச்சு பிள்ளைக்கு ஊட்டி விட்டாச்சுங்க. நாங்கள் அப்புறம் மூணு பத்துக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. மூன்றரைக்கு தான் வேன் வரும். நாங்கள் மூணு பத்துக்கெலாம் கிளம்பி வந்துகிட்டே இருக்கும்போது கரெக்டாக வழியில் ஹரிக்கு வேன் கிராஸ் ஆகுது. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் பார்க்கல. சரின்னு டக்குன்னு உடனே கீழே அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா ஹரிக்குட்டி வந்துகிட்டே இருக்கா, நீங்கள் மட்டும் அவனை கூப்பிட்டு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அந்தால கூப்பிட்டு வச்சுருந்தாங்க. அவன் பாடாக படுத்திருக்கான். அப்புறம் கேட்டுக்கிட்டேருந்து வரும்போதே எங்களை பார்த்துட்டான். அவனை மட்டும் விட்டுட்டு போயிருக்கான்னு மூஞ்சி உம்முன்னு தான் வச்சுட்டு இருந்தான். அப்புறம் சொன்னேன், அப்படியே ஆச்சி வீட்டுக்கு போயிருந்தாண்டான்னு சொன்னோன்னே அப்புறம் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேங்க. பாய்.